காளான் வளர்ப்பும் மதிப்பு கூட்டலும் வில்லுக்குறி ஆன் சோனி அவர்களுடன் நேர்முகம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ வந்து பெண்களை பொறுத்தளவில் வேளாண் ரீதியான உபத்தொழில்கள் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களை பற்றி கூட கேள்விப்பட்டோம். வேளாண் உபத்தொழில்களில் காளான் வளர்ப்பில் ஒரு நாட்டத்தோடி செயல்பாடு இருக்க மாதிரி, என்ன காரணமா?
திருப்பேசாரம் வேளாண் அறிவியல் நிலையத்திலிருந்து ஒரு போஸ்டர் பார்த்தேன், இந்த மாதிரி காளான் வளர்ப்பு பயிற்சி அப்படின்ட்டு. சரி, ஒன் டே பயிற்சி அப்படின்ட்டு நான் போய் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிட்டு ரொம்ப அதில் ஈர்க்கப்பட்டு நான் சரி காளான் வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சிறிய அளவில் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணேன்.
அந்த மாதிரி ஒரு பயிற்சிக்கு போகணும் அப்படிங்கும்போது வீட்டில் முதல்ல ஒரு உங்களை ஊக்கப்படுத்த மாதிரி இருந்தால் எப்படி?
ஆ கண்டிப்பாக என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு. ஒரு அட்டன் பண்ணு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை பண்ணு அப்படின்னு ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
காளானில் ஈடுபாடு காட்டணும் அப்படிங்கும்போது அரங்கு பயிற்சி அப்படிங்கிற நிலையிலேயே நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியாத, அதுக்காக அவங்க ஏதாவது பயிற்சி தளம் அல்லது ஏற்கனவே ஈடுபாடு காட்டக்கூடியவங்கள்ட்ட உங்களை கூட்டிகிட்டு போனாங்களா?
முதல் காரணம் ஹஸ்பண்ட் தான். அதில் ஒரு அஞ்சு பேக் ஆறு பேக் போட்டப்போ அதுலேருந்து வரக்கூடிய காளான் பூக்களை பார்த்து ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அப்புறம் அதை சமையல் பண்ணி பார்த்தப்போ ஒரு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து.
வீட்டில் வந்த உடனே கணவர்கிட்ட சொல்கிறீங்க, அவங்க கூட அதுக்கேற்ற வகையில் உங்களுக்கு அமைப்பு ரீதியான செயல்பாடுகளில் உத்வேகமாக இருந்தாங்களா?
வீட்டளவில் நம்ம காளான் உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறப்போ ரொம்ப தேவை கிடையாது. ஒரு பேகு, வைக்கோல், தொற்று நீக்கம் பண்ண வைக்கோல், அப்புறம் அதுக்கான விதைகள், இது இவ்வளோ இருந்தாலே அப்புறம் நம்ம ஒரு பதினஞ்சு நாள் வந்து ஒரு இருட்டறையில் வச்சு பாதுகாக்கணும். வெளியே வரும்போது நம்ம அறுவடை பண்ணி நம்ம உணவு காளானை எடுத்துக்கலாம்.
இது வரைக்கும் காளான் சாகுபடியிலேயே ஒருத்தர் ஈடுபாடு காட்டல. இந்த அம்மா சொல்கிறத ஒரு குறிப்பு எடுத்துட்டு அது பிரகாரம் நம்ம திருப்பைசாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் போய் அதுக்கப்புறமா ஒரு பயிற்சியும் எடுத்துட்டு நம்மளும் ஒரு வெற்றியாளராக வலம் வரலாமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த நுட்பத்தை சொல்லாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நான் வேளாண் அறிவியல் நிலையத்தில் திருப்பேசாரத்தில் வந்து பயிற்சிக்கு போனேன்.
கணவர்கிட்ட வந்து சொல்லும்போது அவங்க ஆர்வமாக சொல்லு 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 அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்களா எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக நல்லா ஆர்வமாக தான் கேட்டாங்க. இது நமக்கு ஒரு புதுசாக நம்ம காளான் வந்து பட்டன் மஷ்ரூம் வந்து கடையிலேருந்து தான் வாங்கி சாப்பிடுவோம். சில நேரம் வாடி இருக்கும், டேஸ்ட் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து சொன்னப்போ ரொம்ப ஆர்வமாக தான் கேட்டாங்க. அப்புறம் அதுக்குள்ள மூலப்பொருட்கள் வந்து என்னென்னா, நம்ம கவர் முதல்ல வந்து பிபி கவர்னு சொல்லுவோம். ஒன்றுக்கு ரெண்டு சைஸில் பிபி கவர் வேணும். வைக்கோல், வைக்கோல் வந்து நல்ல தரமான வைக்கோலாக, நல்ல மஞ்சள் கலரில் கோல்டன் கலரில் இருக்க வைக்கோலாக வேணும். நம்ம வந்து தரமான வைக்கோலை நல்லா காஞ்ச வைக்கோலாக பார்த்து வாங்கி ஒரு வருடத்துக்கு தேவையானதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோம்.
அந்த மாதிரி வைக்கக்கூடிய ஒரு நிலையில் எந்த விதமான பூஞ்சான காளான்கள் அந்த மாதிரியான உற்பத்தி ஏற்பட்டு வைக்கோல் கெடுகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா? அந்த பாதுகாப்பு முறையை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து அதுக்கு வைக்கோலுக்குன்னு ஒரு பெரிய ஸ்டோரேஜே வச்சுருக்கோம், ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா. அதில் வந்துட்டு நல்லா காஞ்ச வைக்கோலா, கோல்டன் கலர் வைக்கோலா பார்த்து, நல்ல தரமான வைக்கோலா பார்த்து கெட்டி நம்ம மூட்டையாக கெட்டி வச்சுருவோம். தேவையான அளவு எடுத்து அதை வந்து முதல்ல வந்து நம்ம தரையிலிருந்து ஒரு மூணு அடி உயரத்தில் நம்ம வந்து நல்லா கம்பியெல்லாம் போட்டு நல்லா சேஃபாக தான் வந்து வைக்கோலை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்போம்.
சரிம்மா, இந்த மாதிரியான நுட்பத்தை கையாளுறதுல உங்கள் ஈடுபாடு எப்படி?
வைக்கோல் பதப்படுத்துகிற முறையை பொறுத்த மட்டும் என் கணவர் தான் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. அவங்க கூட இங்கே தான் இருக்காங்க. எங்க இங்கே வாங்கலன்னு சொல்லுங்க.
வணக்கம் சார், உங்கள் பேரை சொல்லுங்கள்.
ஆ வணக்கம் ஐயா. என் பேர் கிருஷ்ணமூர்த்திங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரில் வந்து அப்போலேருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கார்டன்ஸ் வச்சு வீட்டில் வெஜிடபிள்ஸ் தேவையான நம்ம தோட்டத்திலே வச்சிருக்காங்க. மஷ்ரூம் ஃபஸ்ட் வந்த டைமில் வந்து நார்மலாக யூனிவர்சிட்டிலாம் இந்தியாவில் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா அதை வந்து கெமிக்கல் ப்ராசஸ் தான் வந்து நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா கெமிக்கல் பண்ணுற யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வில்லிங் இல்லை.
ஆனால் பயிற்சியில் என்ன சொல்லி கொடுத்தாங்களாம்?
பயிற்சியில் வந்து எல்லா மெத்தடும் சொல்லி கொடுத்தாங்க. ஸ்டெர்லைஸ் பண்ணுறது, கெமிக்கலை ஸ்டெர்லைஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. தென் வந்து நம்ம ஸ்டீமில் எப்படி வந்து நான் ஸ்டெர்லைஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோம். நம்ம வந்து ஸ்டீமை நம்ம சூஸ் பண்ணோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பானையில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு, ரொம்ப எஃபோர்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. என்கொயரி பண்ணி போக பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மிஷின் கிடச்சிது எனக்கு. ஸோ அது வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டீமர், ஸ்டீமரில் வந்து நமக்கு வந்து வைக்கோல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணி எடுக்கலாம். சின்ன சின்னதாக சாப் பொடி பொடியாக கட் பண்ணி அதை கட் பண்ணுற மிஷின் இருக்குது, மிஷின் பண்ணிட்டு நம்ம அதை பேக் பண்ணிட்டு தென் அதை வந்து நம்ம வந்து அந்த ஸ்டீமரில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணிடுவோம். ஸ்டீம் பண்ணிட்டு நம்ம அதில் சீட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஃபெக்ஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஓவரால் இன்ஃபெக்ஷன் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப கம்மி தான் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது. நான் அதில் வந்து வெரைட்டியான மஷ்ரூம்ஸ் நான் சிப்பி காளான் முயற்சி பண்ணியிருக்கேன், அப்புறம் பால் காளான் முயற்சி பண்ணியிருக்கேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொற்றுமே இல்லாமல் எனக்கு கிடச்சிருக்கு.
சரி, இந்த மாதிரியான ஒரு ஈடுபாடு மனைவி இப்படி ஒரு பயிற்சி எடுத்துட்டு வந்ததுனால அப்புறமா உங்களுக்கு ஏற்பட்ட ஆர்வமா இல்லை அதுக்கு முன்னாலே தெரியுமா?
இல்லை, அவங்க முயற்சி பண்ணும்போது நான் அவங்களுக்கு வந்து இடையூறாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நினச்சேன் ஃபஸ்ட். நான் சரி அவங்க பண்ணட்டுமே அப்படின்னு விருப்பமாக விட்டேன் நான். ஸோ அவங்க பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. அந்த ஃப்ளவரிங், அந்த மஷ்ரூம் பூத்து நிற்கும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும். அது நம்மளோட எஃபோர்ட் வந்து அந்த பூவில் தெரியும் போது எனக்கு இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு.
இப்போ உங்களுடைய ஆகார நடைமுறையில் இந்த மாதிரியான காளான் சம்பந்தப்பட்ட உணவு பதார்த்தங்களா அல்லது ஊருக்குத்தான் உபதேசம் அப்படிங்கிற நிலையா?
இல்லை சார், நான் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் நான் எல்லா டேஸுமே நான் நான் காளான் எடுத்துப்பேன். வீட்டில் வந்து எடுத்துக்கிற கிடையாது. மிஸ்ஸஸ் வந்து இந்த மாதிரி நேச்சுரலாக பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வீட்டில் வந்து இப்போ சிக்கன் வாங்குறதும் ஃபிஷ் வாங்குறதும் நான் ரொம்ப குறைச்சிட்டு நான் மஷ்ரூம் வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்ருக்கேன் சார்.
சரிங்க. சந்த இடத்துல நம்ம நிகழ்ச்சியை கேட்கக்கூடிய மற்றவங்களுக்கு மீன் இறைச்சி அப்படின்னு சாப்பிட்றதுலேருந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான காளான் சாப்பிட்றதுனால பொருளாதார ரீதியாக கூட அவங்களுக்கு ஒரு இழப்பை தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக சார். நீங்கள் வந்து மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து கெமிக்கல் ஃப்ரீ மஷ்ரூம்ஸ், சிப்பி காளான் சொல்லுவோம் சார், இன்னொன்று பால் காளான், ரெண்டு வெரைட்டி நான் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா இந்த எந்த ஒரு கெமிக்கல் ப்ராசஸும் இல்லாமல் பண்ணுறதுனால எங்களோட குழந்தைக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி எல்லா குழந்தையும் நீங்கள் நம்பி கொடுக்கலாம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரோட்டீன் இருக்குது மஷ்ரூம். அப்புறம் சிப்பி காளான், பால் காளான் இல்லாமல் வெரைட்டிஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ் இருக்குது. இப்போ வந்து காடி சிப்ஸ்னு சொல்லுவாங்க, அப்புறம் அந்த லயன் மென்ஸ்ன்னு இருக்குது. வெரைட்டிஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸ் இன்னும் நிறைய உலகத்தில் இருக்குது சார். நம்ம எங்கே பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மருத்துவ காளான்னு சொல்லுவாங்க, மெடிசனல் மஷ்ரூம்ஸ், அது கூட பண்ணுறதுக்கான நமக்கு வந்து பிளான் இருக்குது சார் நமக்கு.
அப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்து அனுபவம் இருக்கிறதுனால மனைவிக்கு சமையல் பதார்த்தம் அல்லது காளானில் வந்து சமையல் பண்ணுறதுல ஒரு தொய்வு ஏற்பட்டாலும் கூட சமையலறையில் நீங்களும் உத்வேகமாக செய்து கொடுப்பீங்க போல் இருக்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. நம்ம மஷ்ரூம்ஸில் நம்ம பிரியாணி பண்ணியிருக்கோம், அதில் வந்து ஃப்ரைஸ் மாதிரி பண்ணியிருக்கோம், சாப்ஸ் பண்ணியிருக்கோம். வெரைட்டிஸ் ஆஃப் நாங்களே நம்மளே வந்து ரெசிபி ரெடி பண்ணி நம்மளே நம்ம புதுசு புதுசாக மிஸ்ஸஸ் வந்து அதில் ரொம்ப ஆர்வம் காணிப்பாங்க. அதில் புதுசு புதுசு நிறைய ரெசிபி பண்ணியிருக்காங்க. ஃப்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சிக்கன் நம்ம எப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோமோ அது அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும் நமக்கு.
சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சி கேட்கக்கூடியவங்களில் ஒரு சில குடும்பங்கள் கூர்த்து கவனிக்கிறாங்க. கணவன் மனைவியாக இருந்து கூட இந்த நிகழ்ச்சியை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் காளான் சாகுபடியில் அவங்க ஈடுபாடு காட்டலாமா? சிறிய அளவு இடம் போதுமா?
கண்டிப்பாக சார். இதில் வந்து இடம்ன்றது வந்து ரொம்ப தேவை கிடையாது. அவங்க இப்போ வீட்டுக்கு தேவையான உற்பத்தி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இடம் ரொம்ப பெரிய தேவை கிடையாது. வியாபார நோக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு கணிசமான வருமானத்தை அவங்க பார்க்கலாம். அவங்களுக்கு கணவன் மனைவினாக்கா அதில் நம்ம வீட்டை தோட்டம் வளர்க்குற மாதிரி தான் சார். அதில் வந்து நமக்கு அதில் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். எந்த ஒரு தொற்றும் வராமல் பாதுகாத்துக்கணும். அதான் தான் விஷயம். நமக்கு அதில் தொற்று வந்துச்சுனாக்கா நமக்கு டோட்டல் நம்ம பண்ண எஃபோர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டு போயிடும். சிப்பி காளான்னு பார்த்தீங்கன்னாக்கா அது குளிர்வான சூழ்நிலை தான் அது எப்பவுமே தேவைப்படுது. பால் காளான்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹியூமிடிட்டி, அதாவது அதோட temperature twenty seven to thirty degree இருக்கணும். ரெண்டு மஷ்ரூமோட டெம்பரேச்சர் வேறு வேறுன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம சிப்பி காளான்னு பார்த்தீங்கன்னாக்கா சூடு சமயத்தில் நம்ம வந்து நம்ம வாட்டர் நம்ம ஸ்ப்ரே பண்ணி அந்த இடத்த நம்ம குளிர வச்சுப்போம். பால் காளான்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அது அந்த இடத்துல வந்து நமக்கு ஃபோகர் மாதிரி ஹியூமிடிட்டி அதிகமாக அந்த இடத்துக்கு வேணும். ஸோ ஹியூமிடிட்டி அதிகம் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம ஃபோகர் வச்சுக்கணும். நம்ம ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஃபோகர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம
அப்பப்போ அந்த அறையை போய் திறந்து பார்த்து சில நுட்பங்களை கையாளணுங்கிறீங்களா? தண்ணீர் தெளித்து விடுதல் கூட முக்கியங்கிறீங்களா? அல்ல துவாரம் அப்படிங்கிற தன்மையெல்லாம் ஆரம்பத்திலேயே கையாளணுமா? அல்லது அந்த பூக்கள் வந்து லெகுவாக வெளியே வர மாதிரியான நுட்பங்கள் உண்டா?
இந்த நுட்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னை விட என்னோட மனைவி வந்து ரொம்ப ஆர்வமாக உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க சார்.
என்ன பண்ணுவீங்க?
முதல்ல என்ன பண்ணுவோம்னா அந்த வைக்கோலை வந்து சின்ன சின்னதாக வந்து மிஷினில் கொடுத்து கட் பண்ணி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து அதை வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதை வந்து தண்ணி வடிய வச்சுக்கிட்டு ட்ரையரில் போடுவோம். ஆமாம், நாங்கள் வந்து காளான் பண்ணையாக வச்சுருக்கிறதுனால நம்ம மேன் பவர் சேவ் பண்ணுறதுங்கனால எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்காக வச்சுருக்கோம்.
பரவாயில்லையா, ஆரம்பத்தில் வீட்டு தேவைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு காளான் பயிற்சி எடுத்திருக்கீங்க. இதில் பார்த்த காசு அல்லது இதில் பார்த்த ஒரு நன்மை அது வந்து உங்களை ஒரு பெரிய அளவில் செய்கிற மாதிரி தூண்டிருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் முதல்ல சிறிய அளவில் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் அதுக்கு பயன்பாடுகள் அதோட சத்துக்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட வரவேற்பையும் பார்த்துட்டு அப்புறமா வந்து ஒரு பெரிய பண்ணையாகவே வைக்கலான்னு ஒரு ஆர்வம் வந்து அதை பண்ணோம்.
சரி, பண்ணை அப்படிங்கிற நிலைக்கு போவதுக்கு முன்ன சாதா ஒரு கவரை வந்து என்ன மாதிரியான ஒரு தன்மையில் அடுக்குதல் முறையை கையாளுறீங்க? இடையிடையே என்ன போடுறீங்க? என்ன மாதிரியான தொழில்நுட்பங்களை கையாளுறீங்க?
ட்ரையரில் போட்டு அதை உலர்த்துறோம். அந்த அதுக்கப்புறம் அந்த வைக்கலில் வந்து ஈரம் வந்து இருக்கணும். ஆனால் வந்து பிழிஞ்சா வந்து அதில் வந்து தண்ணி சொட்டாத அளவுக்கு நம்ம வந்து வைக்கலை ரெடி பண்ணிக்கணும். அதை வந்து அந்த பிபி கவரில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு சைஸில் உள்ள பிபி கவரில் வந்து அந்த வைக்கலை வந்து நம்ம போட்டுறோம்.
அந்த பிபி கவர் அதை என்ன மாதிரியான ஒரு முறையில் கொண்டு வரீங்க?
கவரை பொறுத்தவரையில் பிபி கவரை பொறுத்தவரையில் வந்து அது ஒரு உருளை வடிவான ஒரு பக்கத்தில் கொண்டு வரணும். அதுக்கு நம்ம அந்த கவருக்கு அடியில் வந்து ஒரு முடிச்சு போடுவோம். முடிச்சு போட்டுட்டு திருப்பி எடுத்துட்டு அதில் தலைகீழாக மாற்றிக்கிட்டு நம்ம தொற்று நீக்கம் பண்ண வைக்கோலை எடுத்து ஒரு லேயர் அடுக்குவோம்.
சரி. ஓ, தலைகீழாக மாத்துறீங்க.
ஒரு அஞ்சு சென்டிமீட்டருக்கு அடுக்குவோம். கணக்கு வந்து அஞ்சு சென்டிமீட்டர்.
சரி.
அதில் வந்து நம்ம விதை விதையை வந்து ஸ்பானுன்னு சொல்லுவோம். கையை வந்து நல்லா நம்ம தூய்மைப்படுத்திக்கிட்டு அதில் எந்த கிருமியுமே இருக்கக்கூடாது. அப்போ
ஓஹோ, அந்த மாதிரி கை சுத்தம் இல்லாமல் இருந்து நம்ம ஒரு ஈடுபாடு காட்டணும் அப்படின்னா காளான் உற்பத்தி கெட்ட காளானா ஆயிருங்கிறீங்களா?
கண்டிப்பாக காளான் உற்பத்தினாலே அது வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து தொற்று நிற்கும். அதே ஒரு பூஞ்சான் பூஞ்சானில் வந்து ரொம்ப கவனமாக நம்ம வேலை செய்யும் போது தான் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
அப்புறம்
முதல்ல கை கால் தலை கூட வந்து நம்ம முடியை வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு கையெல்லாம் நல்லா சொ- தொற்று நீக்கம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம அந்த வேலையெல்லாம் செய்ய போகணும்.
சரி,
அப்புறம் வந்து ஃபைவ் சென்டிமீட்டருக்கு வைக்கோல் அடிக்கிட்டு அதில் வந்து நம்ம ஸ்பான் ஸ்பான்னா அந்த விதை விதை வந்து போடணும்.
விதையை போடுறீங்க அப்படிங்கும்போது விதையை பொறுத்தளவில் அந்த அடுக்கு முழுமையுமே போடுவீங்களா, அல்லது அதனுடைய துவாரம் அந்த வழியாக வர்றதுக்காக சுற்றிலும் தான் விதையை?
நடுவில் போடாம அதுவும் ரெண்டு இருக்கு. நம்ம சிப்பி காளானுக்கு போடும்போது அதை வந்து சுத்தி போடணும், ஏன்னா அது வந்து சைடில் தான் வளரும். பால் காளானுக்கு போடும்போது விதை வந்து மேலாப்பில் தான் போடுவோம், ஏன்னா வந்து பால் காளான் வந்து வானத்தை பார்த்து தான் மேலே பார்த்து தான் வளரும்.
சார், இந்த இடத்துல கூட ஒரு சின்ன சந்தேகம்.
பால் காளான் பொறுத்த வரைக்கும் அது பேக் வந்து குட்டி சின்ன பேக்காக போடுவாங்க, ஒரு அடுக்கு தான் போடுவாங்க. சிப்பி காளான் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் வந்து துவாரம் போடும்போது துவாரம் வழியாக வரும். இது பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து நம்ம அதை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம சாயிலிங் பண்ணுவோம். சாயில் பண்ணி சாயிலேருந்து முளைச்சி வரும். வெர்மி கம்போஸ்ட்டு அப்புறம் மிக்சர் வித் நம்ம சாயில், அதை வந்து நம்ம ப்ராப்பராக ஸ்டெர்லைஸ் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து ஃபுட் மாதிரி எடுத்து அதாவது அது வெளியே க்ரோ ஆகி நமக்கு வெளியே வரும்.
அப்போ நீங்கள் சொல்லுக பிரகாரம் அதுக்கான இயற்கை இடுபொருட்கள் அப்படிங்கிறது மண்புழு உரமும் நீங்கள் தயாரிப்பீங்க போல் இருக்க.
கண்டிப்பா மண்புழு உரம் வந்து நம்ம பண்ணையிலேயே வந்து மண்புழு உரம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அஞ்சு அடுக்கு நம்ம சைஸை பொறுத்தான் சார். நமக்கு வந்து நமக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக பண்ணுறோம். அது தொங்கு மெத்தடு இருக்குது, தொங்கு மெத்தடில் பண்ண அப்படி கூட பண்ணலாம் நமக்கு அதில். ஸோ நம்ம பேக்கோட சைஸை பொறுத்து நமக்கு வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அது மினிமம் வந்து த்ரீ டு ஃபைவ் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம் சார் நமக்கு அது.
சரிம்மா, அப்புறம் துவாரம் போடுறது அதில் கூட சில நுட்பம் இருக்குது. அந்த ஊசி பயன்படுத்தல ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறாங்களே, எப்படி?
ஆமா கண்டிப்பா. அது வந்து ஒரு பூஞ்சான்கிறப்போ நம்ம எல்லாமே வந்து ரொம்ப சுத்தமா தான் இருக்கணும். அந்த ஊசி கூட அதை வந்து நம்ம தொற்று நீக்கம் பண்ண ஊசியை தான் அந்த இதுல வந்து பஞ்ச் பண்ணணும். அந்த கவர்ல வந்து பஞ்ச் பண்ணிட்டு அதுல வந்து பஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டார்க் ரூம்னு ஒன்று உண்டு, இருட்டறை. அதுல வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியிருக்கும்.
சரி, அந்த இருட்டறையில் கொண்டு பாதுகாக்கணுங்கிறீங்க. அந்த இருட்டறையில் கூட சில நுட்பங்களை கையாளணுங்கிறாங்க. சும்மா கொண்டு வச்சு பூட்டி விட்டுருவீங்களா எப்படி?
நாங்கள் வந்து நல்ல ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் தான் வந்து அதை உருவாக்குனதுனால எதுலெல்லாம் தொற்று வருமோ அதை எதுவுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்த.
உள்ள
திரும்ப ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நம்ம சில நெல் உபயோகப்படுத்துவாங்க விதையாக, இல்லைன்னா சோளம் உபயோகப்படுத்துவாங்க. பிரச்சனை வரும் நமக்கு எதில் வரும்னாக்கா எலிகள் இல்லைனாக்கா ஓணான் இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது வந்து சில சமயத்தில் பஞ்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் நம்ம கவனமாக இருந்துச்சுன்னு சொல்லி வச்சோம்னாக்கா நமக்கு எந்த வித பாதிப்பும் வரப்போகிறது இல்லை அந்த இடத்துல நமக்கு.
சரிங்க சார், பயிற்சி எடுத்தது அவங்க. இப்போ உங்களுடைய கருத்தை கேட்கும்போது கண் விழித்து முழுக்க முழுக்க கவனமாக கொண்டு வந்தது நீங்களாக இருக்கும் போலுக்க.
கண்டிப்பாக சார், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்றதை வந்து அவளோட தனியாக தனிவிட முடியாது இல்லை, எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி நானும் எடுத்துக்கணும்ல சார், ஷேர் ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
சரி, இப்போ வந்து கெட்டி தூக்குதல் அந்த முறையா அல்லது ரெண்டு காளானுமே நாங்கள் வந்து தரைத்தளத்தில் தான் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறீங்களா?
ஸ்டாண்டு ரேக் மெத்தடில் தான் வச்சுருக்கோம். சிப்பி காளானை வந்து தொங்கு முறையிலையும் போட்டுப்போம்.
சரிம்மா, முதல் அனுபவத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் போய் பார்க்குறீங்க, அப்பப்போ தண்ணீர் தெளித்து விடக்கூடிய ஒரு நிலையில் லேஸ் அந்த பூக்கள் வெளியே வருகிற மாதிரி இருக்கும்போது ஆச்சரியப்பட்டு ஏங்க இங்கே வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆனந்தம் ஏற்பட்டது உண்டா?
ஐயையோ, ரொம்ப முதல் பூவெல்லாம் பார்க்கும்போது ஏதோ முதல் குழந்தை பிறந்த மாதிரி அவ்வளோ ஆர்வமாக இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு காட்டி எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிங்க, பாருங்க பாருங்க வந்திருக்குன்னு. அதை சமையல் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதோட டேஸ்ட் வந்து நமக்கு இது வந்து ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு தொழில். அதை முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் இல்லை இப்போ பார்க்கும்போதே அந்த பூவை பார்க்கும்போதுமே அவ்வளவு ஆனந்தமாக தான் இருக்கும். ஒவ்வொரு ஒரு முறையும் எனக்கும் வீட்டுக்காரருக்கும் அப்படிதான், குழந்தைங்களுக்கும் அப்படிதான், எல்லாம் பயங்கர அந்த பூவை பார்த்தாலே அவ்வளவு ஆர்வம்.
முதல் காளான் எங்களுக்கு வந்து சாப்பிடும்படியா இல்லை ஒரு வித்தியாசமா அமைஞ்சிடுச்சு.
இல்லை, நல்ல விதமாக தான் எங்களுக்கு கிடைச்சிது. அப்புறம் நான் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்தேன். பக்கத்தில் உள்ளவங்களும் விரும்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அதை சின்னதாக சேல் பண்ண ஆரம்பித்தேன். அதில் கொஞ்சம் வருமானம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ண வைக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சு.
எவ்வளோ நாட்களில் அறுவடைக்கு தயாராகுமா?
நாங்கள் இப்போ வந்து விதை வந்து வெளியே வாங்கிட்டு இருந்தோம். தரம் இல்லாத விதைகள் நிறைய கிடைச்சதுனால இப்போ நாங்களே விதை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமில், ஆரியா ஸ்கீமில் தான் அந்த செட்டப் கொடுத்தாங்க. அதுலேருந்து நாங்களே விதையை உற்பத்தி பண்ண ஆரம்பிப்போம். இப்போ தரமான விதைங்கிறதுனால பத்து நாளைக்குள்ளே நமக்கு அறுவடை, சிப்பி காளானை பொறுத்தவரை பத்து நாளைக்குள்ளே அறுவடை வந்து ரெடி ஆயிருது.
விதை உருவாக்கம் அப்படிங்கிறீங்களா? அந்த விதை வந்து எப்படி அக்கும் உருவாக்குறது?
விதை வந்து சோளம்ல போடுவாங்க, நெல்லில் போடுவாங்க.
என்ன பண்ணுவீங்க?
சோளமை வந்து பாதியாக வேக வச்சுக்கிட்டு அப்புறம் அதில் வந்து சுண்ணாம்பு கலந்துக்கிட்டு அதில் வந்து நம்ம இங்கே மதர் ஸ்பான் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து கல்ச்சருக்கு அந்த இதில் விடுவோம். அது வந்து ஒரு லேப் ப்ராசஸ், லேப் இருக்குது நமக்கு, அதில் வந்து நம்ம பண்ணுவோம்.
ஆர்யா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை சொன்னீங்களே, இது பயிற்சியில் சொல்லி தந்ததா அல்லது காளான் வளர்ப்பில் உங்களுடைய ஈடுபாடை காட்டிட்டு ரெண்டாவது கூப்பிட்டாங்களா உங்களை?
ஆ காளான் வளர்ப்பில் ஈடுபாடை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் திருப்பி ஒரு ஒரு வார பயிற்சி இருக்குது, வந்து படிங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்த குழுவாக வந்து அதை படித்து அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆர்யா திட்டத்தில் என்ன ஒரு உங்களுக்கு பலன் கிடைச்சது?
விதை உற்பத்திக்கான அனைத்து உபகரணங்களும் வந்து கொடுத்தாங்க.
சரி, இந்த மாதிரியான ஒரு ஈடுபாட்டுக்கு முன்னால் உங்கள் கிராம சுய உதவி குழுக்கு போகும்போது உங்களை பார்த்த பார்வை, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஈடுபாடு வந்ததுக்கு பிறகு இந்த திட்டத்தின் மூலம் அந்த சுய உதவி குழுக்கு சில உபகரணங்கள் வாங்கினது, அந்த மாதிரி நிலையில் உங்களுக்கு மதிப்பு என்ன மாதிரி இருக்குது?
மதிப்பு ரொம்ப நல்ல உயர்வாக தான் இருக்குது. முதல்ல இப்படி நம்ம பண்ணும்போதே நம்ம கூட உள்ளவங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமாக தான் பண்ணாங்க. எல்லாரும் வந்து வீட்டு ஃப்ரீயாக இருக்கவங்க தான் எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். இந்த இடத்துல கூட நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து எனக்கு வந்து ஷெட்டு போடுறதுக்கு மானியம் கொடுத்தாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியம் வந்து இப்போ கொடுத்தாங்க. அதில் நாங்கள் ஷெட்டு போடுறதுக்கு உதவிகள் கிடைச்சிது. அதுல இருந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வந்து ஷெட்டெல்லாம் பார்ப்பாங்க, தொழில்நுட்பங்கள்லாம் வந்து நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
சரி, இந்த மாதிரியான நுட்பத்தில் காளான் சாகுபடியில் ஈடுபாடு காட்டக்கூடியவங்க கவன சிதறல் அப்படின்னு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது கூட எனக்கு பயிற்சியில் சில விஷயங்களை சொல்லி தந்தாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறீங்க?
எனக்கு கூட தெரியும் சார் அந்த மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து இந்த ப்ராசஸிங் பண்ணுற டைமில் மிக்சர் ப்ராசஸ் பண்ணக்கூடாது சார். நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோல் வெட்டுறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் வைக்கோல் வெட்டுறது மட்டும் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். வைக்கோல் வெட்டிட்டு நம்ம விதை போட போனோம்னாக்கா ரா வைக்கோல் இருக்குல்ல சார், அதில் உள்ள தொற்று வந்து நம்ம விதை போட்ட வா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வைக்கோல் வெட்டுறோம்னாக்கா ஒரு நாள் வைக்கோல் மட்டும் தான் வெட்டுவோம். வைக்கோல் வெட்டி நம்ம அதை வந்து பேக் பண்ணுவோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதை ஊற வச்சிருவோம், தண்ணியில் ஊற வச்சிருவோம், எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் ஊற வச்சு ட்ரை பண்ணுறது வந்து ஒரு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதை பேக் பண்ணுவோம். பேக் பண்ணி ஸ்டெர்லைஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து விதை போட்டுறது, அப்படி எல்லாமே வந்து நம்ம ரெண்டு ஜாபையும் வந்து மிக்ஸ் பண்ணுறதே கிடையாது. அதாவது ஒரு விதை போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேறு எந்த ஒரு வேலையுமே அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம அதில் கவனக்குறைவு வந்து இதில் நம்ம சில சமயம் விதை போட்டுட்டு இருப்போம், ஏதாச்சும் பக்கத்துக்கு குழந்தைங்க வரும், ஏதாச்சும் சாதனத்தை எடுத்துருவோம். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா கை வந்து டி கண்டாமினேஷன் ஆகிடும். ஸோ அது வந்து எப்பவுமே கவனமாக இருக்கணும். விதை போட்டோம்னா ஒன்லி விதை போடுறதை மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே டைமில் வேறு வேலையை பார்த்துறோம்னு சொல்லி வச்சோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம பண்ணுற ஆல் எல்லா எஃபோர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் சுத்தம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று.
விட்டு சொல்லுங்க, வரவு என்ன செலவு என்ன? நீங்கள் மொத்தமாக சொல்லாண்டா இப்போ ஒரு கவரில் வந்து நம்ம அந்த மாதிரியான இவ்வளவு செலவாகும் சார், இவ்வளவு வருவாய் அப்படின்னு இதில் வந்து நிகழ்ச்சி கேட்கக்கூடியவங்களும் ஈடுபாடு காட்டினா தன்னம்பிக்கையோடி வந்தால் அவங்களும் ஒரு ரெண்டு மூன்று வருஷத்தில் தலை நிமிர்ந்து போகிறது மாதிரியான தன்மை ஏற்படும், என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறீங்களா? எப்படி?
கண்டிப்பாக சார். பேகு ஒன்றுக்கு ரெண்டு பேக் போடுறோன்னா ஒரு ஐம்பது ரூபாய் செலவாகுது எல்லாம் சேர்த்து அப்படின்னா நமக்கு ஒரு நூறு நூற்றி முப்பது ரூபாய்க்கு லாபம் கிடைக்கும் அந்த பையிலிருந்து. கவனம் வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா வந்து நம்ம நிறைய நூறு பேக் போட்டு வச்சுருக்கோம், அதில் வந்து கவனம் இல்லாமல் போட்டுட்டோம், எல்லா பேக்கும் வந்து தொற்று ஏற்பட்டுட்டுனா அவ்வளோ பேக்கையும் தூக்கி நம்ம வெளியே தான் போடணும், ஒன்றும் பயன்படுத்த முடியாது.
ஒரு பேக்கை பொறுத்த அளவில் எவ்வளவு அறுவடை பண்ணுறீங்க? அறுவடை அப்படிங்கிறது தினசரியா, அது எவ்வளோ நாட்களுக்கு பண்ணலாம்?
அதை வந்து நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிலோ காளான் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பைகளை வந்து ரெடி பண்ணிக்கணும். சிப்பி காளான் வந்து நம்ம மல்லிப்பூ பூக்கிற மாதிரி தான், ஒரு ஒரு நாளும் வந்து நம்ம பூக்களை வந்து பறித்து வியாபாரத்துக்கு கொடுத்துடணும். பால் காளான் வந்து ஒரு ஏழு நாளைக்கு நமக்கு வெளியே வச்சுக்கலாம்.
சிப்பிக்காளான் பேசினாலும் கூட பால் காளான்ல உங்களுக்கு ஆர்வம் கூடுதா, காசு அதில் கொஞ்சம் கூடுதலா?
அதோட வந்து லைஃப் ஸ்பேன் வந்து அதிகம். நம்ம வந்து ஒரு ஏழு நாள் வச்சு நம்ம உபயோகப்படுத்தலாம். சிப்பி காளான்னா வந்து ஒரு மூணு நாள் தான் வச்சிருக்க முடியும்.
எதில் பதார்த்தம் அப்படிங்கிறது, சுவை அப்படிங்கிறது எதில் நல்லாயிருக்கும்?
சிப்பி காளான் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சிக்கன் ஃப்ளேவர் வரணும் அப்படின்னா சிப்பி காளான் தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, இந்த மாதிரி சந்தைக்கு கொண்டு போகிறீங்க, விற்பனை செய்ய முடியாத நிலை அப்படிங்கும்போது அதை பாதுகாக்கிறதுக்குன்னு நுட்பம் உண்டா? எப்படி
இதுக்கும் நமக்கு ஆரியா ஸ்கீமில் வந்து ஒரு ட்ரையர் கொடுத்துருக்காங்க.
தட்டி தட்டி எழுப்பியிருக்காங்க போல இல்லை தெரியும்.
நாங்கள் ஒரு குழுவாக இருக்கோம். அந்த குழு வந்து ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அங்கே உள்ள மேம் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்காங்க. எந்த டவுட்டு எப்போ நம்ம கேட்டாலும் சொல்லி கொடுக்குறாங்க. நம்மளை ரொம்ப ட்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு வந்து விற்பனைக்கு போக மிதம் மிஞ்சுது, இதை ஏதாவது மதிப்பு கூட்டலுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில அவங்க மதிப்பு கூட்டலுக்கும் கூட பயிற்சி இருக்குதே அப்படின்னு உங்க குழுவையே கூப்பிட்டு அந்த பயிற்சியும் எடுத்த அனுபவம் இருக்கா? எப்படி?
ஆ கண்டிப்பாக சார். இப்போ அதுக்கு தான் சோலார் ட்ரையர் கொடுத்துருக்காங்க. அந்த சிப்பி காளான் தான் நமக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகிறதுனால அதை வந்து சோலார் ட்ரையரில் போட்டு ஒரு நாளையில் ட்ரை ஆயிரும்.
ரொம்ப நாள்
நல்லா வெயில் காலத்தில் ஒரு நாளையில் ட்ரை ஆயிரும். அதை எடுத்துகிட்டு அப்படியே கூட நம்ம வந்து பேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அது வந்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு cookies, biscuits, soup powders, chips ஃபார்மில் கொடுக்குறோம். இல்லது வந்து நிறைய காளான் வந்துருச்சுன்னா அதை ஊறுகாய் போட்டும் நம்ம வந்து பதப்படுத்தி வைக்கலாம்.
இப்போ நம்ம நிகழ்ச்சி கேட்கக்கூடிய குடும்ப பெண்களுக்காக ஏதாவது ஒரு ஊறுகாயை பற்றி ஒன்று சொல்லலாமா? என்ன பண்ணுறீங்க?
ஊறுகாய்க்கு வந்து முதல்ல காளானை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அப்புறமாட்டு அந்த எண்ணெயிலே வந்து மிளகா பொடி, வெந்தயம், கடுகு பொடி எல்லாம் போட்டு வறுத்துட்டு இந்த பொரிச்ச காளானையும் போட்டு வினிகரும் விட்டு நம்ம வந்து பதப்படுத்தி வைக்கிறோம். இதில் வேற வந்து கெமிக்கல்ஸ் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இது வந்து வெளியே வச்சிருந்தாலுமே ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் நல்லா இருக்கு.
இந்த ஊறுகாய் இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அதை மாதிரி ஒரு சுவை இருக்குதா? இல்லை அதை விட பிரமாதமாக இருக்குது? நார்த்தங்காய் ஊறுகாயை கூட ஒரு ஊறுகாய்க்கு ரெண்டு ஊறுகாய் சாப்பிட்டா அதிகம் சாப்பிடாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு வராதுங்கிறீங்களா? அப்படி
ஆமாம், இது வந்து நமக்கு ஒரு நான்வெஜ் நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இந்த ஊறுகாய் பக்கம் வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும்.
ஊறுகாயை பொறுத்தளவில் திறந்து திறந்து அடைக்கும்போது அது வந்து ஒரு ரெண்டு நாட்களுக்கு எடுக்காமல் இருந்தாலும் கூட, இப்போ மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாயாக இருந்தாலும் கூட மேலே ஒரு பூசணம் பூத்த மாதிரியான ஒரு படலம் அப்புறம் பயன்படுத்த முடியாத நிலை. கையாளக்கூடிய நுட்பம் என்ன?
ஆமாம், இது திறந்துட்டு நம்ம காஞ்சு நல்லா ட்ரையாக உள்ள ஸ்பூன்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம எடுத்தாலே போதும். இதை வந்து ஒரு வருடம் வரைக்கும் வெளியே அப்படியே வந்து வச்சுக்கலாம்.
பாட்டிலுக்கு செலவு என்னாகும்? மதிப்பு கூட்டல் வழி செய்யும் போது நம்மளும் மதிப்பாக வாழலாங்கிறீங்களா? அப்படி
கண்டிப்பாக பாட்டிலுக்கு வந்து ஒரு பாட்டில் வந்து ஒரு இருபது ரூபாய் வருதுன்னா இது சிப்பி காளானை வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சுருங்கி போயிடும். குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து சத்துக்கள் வந்து அதிகம்.
மதிப்பு கூட்டல்ல சுவையான பதார்த்தம் அல்ல பலகாரம் அப்படின்னு சொன்னால் இதை சொல்லலாம் சார், இதை செய்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன சொல்கிறீங்க?
அப்படின்னா பிஸ்கட், குக்கீஸ் அந்த மாதிரி சூப் பவுடர்ஸ் கொடுக்கலாம். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப இது. ஏன்னா இதில் நிறைய புரோட்டீன் சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் பிஸ்கட்ஸ் மைதா மாவில் போட்டு பண்ணுறதுக்கு பதிலாக இதை கோதுமை மாவு போட்டு நல்ல வெண்ணெய் போட்டு இந்த பவுடர்ஸ் ஆட் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். சுவையும் அருமையாக இருக்கும், சத்துக்களும் மிக அதிகம்.
உங்கள் அலைபேசி எண் ஒன்று சொல்லலாமா?
ஆ சொல்லலாம் sir. Seven eight four five one eight one two one nine.
ஆங்கிலத்தில் தான் சொல்லுவேளா?
இல்லை சார், தமிழ்லையும் சொல்கிறேன். ஏழு எட்டு நாலு ஐந்து ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்பது.
ஏழு எட்டு நான்கு ஐந்து ஒன்று எட்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்பது. இந்த அலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளும்போது வழித்தடம் அப்படிங்கிற அடிப்படையில் உதவி செய்ய தயாரா? எப்படி?
கண்டிப்பாக அவங்க வந்து கேட்குற பட்சத்தில் அவங்களுக்குள்ள டவுட்டை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம்.
இந்த தகவலை கேட்டதுக்கு பிறகும் நாம் எதுக்கு சும்மா இருக்கணும், ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போமே அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா காளான் சாகுபடியில் ஈடுபாடு காட்டாட்டாலும் கூட அந்த காளானை வாங்கி மதிப்பு கூட்டல் வழி கூட மதிப்பாக வாழலாம். அதுக்கேற்ற வகையில் எல்லாரும் ஈடுபாடு காட்டுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பேட்டியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
வணக்கம், நன்றி.
இதுவரை காளான் வளர்ப்பும் மதிப்பு கூட்டலும் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் வில்லுக்குறி ஆன் சோனி அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.